தெய்வீக மலர் பவளமல்லி. தேவலோகத்தில் உள்ள ஐந்து புனிதமான மரங்களில் பவளமல்லி மரமும் ஒன்று என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. பவளமல்லிக்கு மற்றொரு பெயர் பாரிஜாதம். இலக்கியத்தில் சேடல் என்று அழைக்கப்படுகிறது. புஷ்பவிதி என்னும் நூலில் பவளமல்லிகை சம்பக ஞாழல் கோட்டுப்பூவை பூவகை என்று கூறப்படுகிறது. இந்த மரம் முன் இரவில் பூத்து மணம் வீசி சூரிய உதயத்துக்கு முன்பே மண்ணில் உதிர்ந்து விடும். பொதுவாக இந்த மரம் ஆவணி புரட்டாசி மாதங்களில் பூத்துக் குலுங்கும். இறைவனின் பூஜைக்குரிய மலர்கள் அனைத்தும் செடிகளில் இருந்துதான் பறிக்கப்படும். பொதுவாக மண்ணில் உதிர்ந்து கிடக்கும் பூக்களை பூஜைக்கு பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் இதற்கு பவளமல்லி விதிவிலக்காக உள்ளது. இது இரவில் பூத்து அதிகாலையில் உதிர்வதால் அப்படி உதிர்ந்த பவளமல்லி பூக்களை சேகரித்து தொடுத்து இறைவனுக்கு பயன்படுத்துவார்கள். பவளமல்லி மரம் மூன்று இலை தொகுப்புகளை கொண்டது. இவற்றில் மும்மூர்த்திகளும் உறைந்திருப்பதாக ஐதீகம். மத்தியில் மகாவிஷ்ணுவும் வலது பக்கத்தில் பிரம்மாவும் இடது பக்கத்தில் சிவபெருமானும் இருப்பதாக நம்பப்படுகிறது. பாரிஜாதம் என்ற இந்த பவளமல்லி திருமாலுக்கு உகந்தது. பவளமல்லி வேரில் சிரஞ்சீவியான ஆஞ்சநேயர் குடியிருப்பதாக நம்புகிறார்கள். தேவலோகத்தில் இருந்த இந்த பாரிஜாத மலர் வேண்டும் என்று சத்யபாமா ருக்மணி இருவரும் கிருஷ்ண பகவானிடம் கேட்கவே கிருஷ்ணர் பவளமல்லி மரத்தை கொண்டு வந்து சத்யபாமாவின் வீட்டுத் தோட்டத்தில் நட்டாராம். ஆனால் மரம் வளர்ந்து ருக்மணி வீட்டில் பூக்களை உதிர்த்தது என்று கூறப்படுகிறது. இத்தகைய பவளமல்லி செடியிலிருந்து நம் முன்னோர்கள் நம் உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான மருந்துகளையும் கண்டுபிடித்து நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். தமிழகத்தில் திருக்களர் திருக்களத்தில் உள்ள பாரிஜாதேஸ்வரர், மரக்காணத்தில் உள்ள பூமீஸ்வரர், சீர்காழியில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர், தென்குரங்காடு துறையில் உள்ள ஆபத் சகாயீஸ்வரர், திருநறையூர் சித்தநாதீஸ்வரர், திருவைகுண்டத்தில் உள்ள கண்ணபிரான், திருக்கடிகை திருமால் கோயில் ஆகிய தலங்களில் பவளமல்லி தி தல விருட்சமாக வணங்கப்படுகிறது. திருக்களரில் இறைவன் பாரிஜாத வனேஸ்வராக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இவருக்கு களர்முலை நாதேஸ்வரர் என்றும் பெயருண்டு. இறைவியை இளம் கொம்பண்ணால் அமுதவல்லி என்று பக்தர்கள் போற்றி வணங்குகிறார்கள். இத்தலம் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருத்துறைப்பூண்டிக்கு செல்லும் வழியில் அமையப்பெற்றுள்ளது. தில்லையில் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாதருக்கும் சிவபெருமான் ஆனந்த தாண்டவ தரிசனம் தந்தருளியதை அறிந்த துர்வாச முனிவர் தானும் அந்த பாக்கியத்தை பெற நினைத்தார். இத்தலத்தின் மகிமையை உணர்ந்து தேவலோகத்தில் சிறந்த மலரான பாரிஜாத செடியை இங்கே கொண்டு வந்து வளர்த்து வந்தார். அந்த செடியால் நாளடைவில் வளர்ந்து சில நாட்களில் அந்த பகுதி முழுவதுமே பாரிஜாத வனமாக மாறிவிட்டது. அதற்கு பிறகு ஒரு சிவலிங்கத்தை பாரிஜாத மரத்தடியில் பிரதிஷ்டை செய்து பக்கத்தில் அம்மனையும் ஸ்தாபித்து தேவதச்சன் மூலமாக கோயிலை எழுப்பி வழிபட்டு தவம் செய்து வந்ததாக கோயில் வரலாறு தெரிவிக்கின்றது. துர்வாசருக்கு இறைவன் நடராஜர் பிரம்ம தாண்டவ தரிசனம் தந்து அருளினார். திருக்களர் திருக்களத்தில் வழிபாடு செய்யும் பக்தர்களின் குடும்பத்தார் அனைவருக்கும் மோட்சம் கிடைக்கும். கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வழிபட்டால் தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். பக்தர்களின் குடும்பத்தார் அனைவருக்கும் மோட்சம் கிடைக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணியில் உள்ள புத்திர காமேஷ்டீஸ்வரர் திருத்தலத்தில் பவளமல்லி தலவிருட்சமாக வணங்கப்படுகிறது. இத்தலத்தில் குழந்தை இல்லாதோரின் தோஷம் நீங்கி புத்திர காமேஷ்டி ஈஸ்வரராக ஈசன் அருள்பாலித்து வருகிறார். நன்றி, வணக்கம்.